குட் மார்னிங், வணக்கம். Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி வந்து நீரிழிவு ஸ்பெஷலான ஒரு டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்காக ஒரு நல்ல ஒரு உணவு, காலை உணவு. இது ஸ்பெசிஃபிக்காக காலை உணவு தான். அது வந்து நம்ம வந்து எதை வச்சு என்ன பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஒரு மெடிசின் கூட சொல்லலாம். இது மருத்துவ குணம் நிறைய இருக்குது இதில். இது வந்து நம்ம தொடர்ந்து ஆக்சுவலாக இதை வந்து நல்லா ஊற போடணும். ஃபஸ்ட்டு எட்டு மணி நேரம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ அதாவது மார்னிங் ஊற போட்டாக்கா நம்ம ஒரு ஆஃப்டர்நூன் இதை வந்து சாதம் செஞ்சு வைக்கணும். சாதம் செஞ்சு வச்சுட்டு இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா சாதம் ஆறுனதுக்கப்புறமா அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் காலையில் மார்னிங் வந்து இதை வந்து breakfast டுக்கு இதை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் மோர் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துனா சேர்த்துக்கலாம். சாப்பிட்டுட்டே வ தொடர்ந்து வரும்போது இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துகிட்ருக்கும். ரொம்ப அளவு அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து கழுவி ஃபஸ்ட்டு ஊற போட்டுட்டு சாதம் செய்யலாம். இப்போது இப்போ வந்து மார்னிங் இதை வந்து ஊற போட்டு அதுக்கப்புறமா ஒரு எட்டு மணி நேரம் கழித்து சாதம் செஞ்சாச்சு. இப்போ நல்லா ஆறி இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து ஆக்சுவலாக தண்ணி இது வந்து ராத்திரியில் நல்லா தண்ணி இது அளவுக்கு நல்லா ஊற்றி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா மூடி சும்மா வச்சிடணும். திரும்பவும் காலையில் இதுக்கு நம்ம ஏதாவது மோர் தயிரோ கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். இப்போ வந்து நான் நைட்டு வந்து இதை ஊற போட்டு வச்சுருக்கேன். திரும்பவும் இது வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் மார்னிங் என்ன செஞ்சு சாப்பிடணுன்றது நான் சொல்கிறேன். இது வந்து காட்டுயாணம் அரிசி, பாரம்பரிய அரிசி. இதை வந்து நம்ம வந்து நேற்றே ஆக்சுவலாக எட்டு மணி நேரம் ஊற போட்டு அதுக்கப்புறமா இதை வந்து சாதமாக செஞ்சு இதை எட் எயிட் ஹவர்ஸு தண்ணியில் திரும்பவும் நைட்டு வந்து ஊற போட்டு இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆக்சுவலாக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வச்சா கூட இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது சாதம். இது கொஞ்சம் அதாவது சாஃப்டாக இருந்தால் கூட சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா சாப்பிட முடியாது. இப்படியே வந்து நம்ம இதை வெங்காயம் தயிர் தயிர் கொஞ்சம் சால்ட்டு இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இப்படியே சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்லாம். ஆனால் அது வந்து கொஞ்சம் மென்று மெதுவாக சாப்பிட வேண்டியிருக்கு. கொஞ்சம் சாப்பிட முடியாதவங்க அப்படின்னா ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். என்னென்னா கொஞ்சம் நம்ம வந்து இதில் வந்து இதில் வந்து பூராத்தையும் கிடையாது, கொஞ்சமாக இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளால் கொஞ்சம் மெதுவாக சாப்பிட முடியும். அதனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இப்போது இது வந்து நானாக செஞ்ச ஐடியா தான் இது. வந்து ஆக்சுவலாக ரொம்பவே ரஃப்பாக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. எட்டு பத்து மணி நேரம் ஊற போட்டு நம்ம செஞ்சால் கூட இந்த ரைஸ் வந்து இப்படி தான் இருக்குது. அதனால ஆக்சுவலாக முழு அரிசியாக இது பண்ணி நான் சாதம் பண்ணினா தான் அதுக்கு ஃபுல் பலனும் நம்மளுக்கு கிடைக்குதுன்றதுக்காக நான் வந்து அப்படி செஞ்சுருக்கேன். இதை வந்து இப்போ வந்து கொஞ்சமாக இதை வந்து நைஸ் பண்ணிவிட்டு நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், உப்பு, தயிரெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், மிக்சியில் கொஞ்சமாக இது இது இவ்வளோ ரைஸ் இருக்குது. இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான், ஆனால் நிறையா இருக்குது. த்ரீ அதாவது மூணு பேர் கண்டிப்பாக காலை உணவாக எடுத்துக்கலாம் இதை. இதை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பாருங்க கொஞ்சம் அரைச்சிருக்கா. இதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இந்த மெத்தடு. கொஞ்சம் ஃபுல் ரைஸாகவும் இருக்குது. அதில் நம்ம வந்து நைஸ் பண்ணி இதிலேயே சேர்த்துடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிர், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். கடைஞ்சி இது நல்லா கெட்டி தயிரை வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை நம்ம வந்து இதை சின்ன சின்னதாக நம்ம இஷ்டம்தான், முழுசாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நாம் வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நல்லா பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி முப்பது வெங்காயம், சின்ன வெங்காயம். இதை வந்து நம்ம வந்து இப்படி சின்ன சின்னதாக இதெல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரைச்சது சின்ன வெங்காயம் எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இது வந்து காலை உணவாக இது வந்து என்ன ரொம்ப நிஜமாகவே இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா இது நீங்கள் இப்போ வெயில் காலமாகவும் இருக்குது, ஒன்றும் சாப்பிட்றது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இதை கொஞ்சம் முன்னாடி ப்ரிப்பரேஷன் என்னென்னா ஊற போடணும், இதை தண்ணி போட்டு நைட்டு வைக்கணும், அவ்வளோதான். மா மார்னிங் இது breakfast டுக்கு தான் வந்து இதை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஒரு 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 மாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்க நீங்கள் அதுக்கப்புறம் செக் பண்ணிங்கன்னா அந்த இது வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கும். இப்போ உத எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னாக்கா ஒரு அதாவது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, யாருக்காவது ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக அவங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் ஆயிடுச்சு டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டிக்கே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் இதில் இருக்குது. இதை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு இது மருந்து மாத்திரையை குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தாராளமாக அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணணுன்றது கிடையாது, நல்லாவே குறைச்சி மாத்திரையை இது பண்ணிக்கலாம். இது வந்து நிஜமாகவே இதில் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக தான் நம்ம மென்று தான் சாப்பிடணும். இது கொஞ்சம் சின்ன வெங்காயம்லாம் போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு, ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் சாப்பிடணுன்றதே கிடையாதுங்க. ப்ராப்ளம் இல்லாதவங்க எடுத்துக்கும் போது இன்னும் ஒரு உடம்புக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மட்டும்தான்றது கிடையாது. அவங்க சாப்பிட்டா நல்ல ரிசல்ட் இருக்குது. இல்லாதவங்களும் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாங்களாம் பாருங்கள், இது வந்து இருக்கிறதுனால தான் சாப்பிட்றதுன்னு இல்லை, நாங்களும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது தொடர்ந்து இதை எடுத்துக்கலாம் breakfast டுக்கு அப்படின்ற ஒரு ஐடியா வந்திருக்கு. ஏன்னா இது சாப்பிட்டுட்டு இதோட ரிசல்ட்டை பார்த்த காமிச்சவங்க நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், ரொம்ப குறைஞ்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் இது மாதிரி சா எடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இதோட முழு பலனை நீங்களும் அனுபவிக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு breakfast ட்டோ, லஞ்சு, டிஃபன், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸோடு நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.